மருத்துவர் நம் நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள்.
டாகஸ்பிளிக ஃபோர்க்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக வேக்ஸ்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது STS Tamil தொலைக்காட்சி. STS Tamil தொலைக்காட்சியில் மருத்துவர் நாமும் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். முழுமையாக எங்களோடு இந்த ஆண்டில் முழுமையாக இணைந்திருந்து இந்த ஆண்டிலும் தொடர்ச்சியாக இணைய இருக்கின்றார் உளவியல் நிபுணர் ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்கள் டென்மார்க்கிலிருந்து. வணக்கம் ஐயா. மீண்டும்
வணக்கம். புது வருஷ வாழ்த்துக்கள் உங்கள் நேயர்கள் உங்கள் எல்லோருக்கும்.
உண்மையிலே பல விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தாலும் இந்த இன்றைய பார்வையாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் இந்த சகோதரங்களுக்குள் சகோதரிகளுக்குள் நடைபெறுகின்ற மனக்குழப்பங்கள் அல்லது இந்த என்ன பொருளாதார ரீதியாக காணி பிடித்தல், இப்ப புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்து சகோதரங்களை காணி பிடிக்கிறதால தங்களல் வசம் படுத்த நினைப்பதால ஏற்படுகின்ற விளைவுகளால் ஏற்படும் மனோநிலை பற்றிய விடயம்.
இந்த விஷயத்துல வந்து ஒரு சில எங்களோட வைத்தியத்து வந்தவர்கள் இதே பிரச்சனையோட தான் வந்திருக்கின்றார்கள். அப்படியால எனக்கு அதுல ஓரளவுக்கு அனுபவம், பெரிய அளவு அனுபவம் இல்லாட்டாலும் ஓரளவுக்கு அதுல அனுபவம் இருக்கு. குறிப்பாக இப்ப என்னட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 குடும்பங்களை பொறுத்தவரையில வந்து அவர்கள் இங்க வந்து திருமணம் செய்து வந்து இருந்தாலும் அவர்களுடைய ஊரிலே உள்ள அந்த நிலப்பங்கீடு அல்லது சீதனத்துக்கு நிலங்களை பிரிச்ச விதங்கள் அதுகள்ல நடந்த நடைமுறை சிக்கல்களால இங்க வந்து குடும்பங்கள் குழம்பிட்டுது. இப்ப உதாரணமாக இப்ப அங்க இருந்து இங்க வரும்போது இப்ப கூடுதலாக இப்ப ஆண் பிள்ளைகள் தான் முதல்ல நாங்கள் இங்க வந்த நாங்க. பிறகு நாங்க வந்து மலேசியாவோ இந்தியாவோ எங்கேயோ போய் திருமணம் செய்து மனைவியை கூட்டிக் கொண்டு வந்தனாங்க இல்லையோ ஒரு பகுதியினர் நாங்கள். அப்ப அப்படி வந்த இடங்கள்ல வந்து அங்க ஒரு மகன் ஒரு பையன் இங்கே இருந்திருந்தால் அந்த பையனுடைய அப்பா அம்மா அவர்கள் வந்து அங்க வந்து திருமணங்கள் பேசி செய்திருப்பார்கள். முக்கியமாக அவர்கள் வந்து தங்களோட இரத்த உருத்து அல்ல சொந்தங்கள் இதுகளுக்கெல்லாம் தான் அவர்கள் வந்து கூடுதலாக செய்திருப்பார்கள். அப்ப அந்த செய்திருக்கும் போது அந்த இரத்த உருத்து இதுகள்ல வந்து பல பேர் வந்து முதல்ல வாக்குறுதி கொடுத்திருப்பார்கள். சில வேளையில இப்ப நாங்க இந்த வீடு அந்த மகளுக்கு சீதனம் கொடுக்கிறோம் அல்லது அவைக்கு இவ்வளவு வயல் இதுகள் கொடுக்கிறோம் அப்படி இப்படி என்று சொல்லி செய்திருப்பார்கள் இல்லையா. ஆனா இந்த பிள்ளைகள் வந்து இங்க திருமணம் செய்து மலேசியாவிலோ சிங்கப்பூர்லயோ அல்லது இந்தியாவிலேயோ எழுத்துகள் எழுதி இதுகள் எல்லாம் எழுதிட்டு இங்க வெளியில வந்திருப்பார்கள். இப்ப இங்க வந்து இப்ப நான் சந்திச்ச பிள்ளைகள் வந்து உதாரணமாக அவர்களுக்கு 2 பிள்ளை பிறந்துடுது. 2 பிள்ளையெல்லாம் பிறந்து அதெல்லாம் அவர்கள் சுமூகமாக இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே தான் அங்க ஊர்ல இருந்து இப்ப அவர்களுக்கு கடிதம் வருது. குறிப்பாக அந்த பையனுடைய பெற்றோர்கள் வந்து எழுதுகிறார்கள், நாங்கள் நம்பினாங்கள் இந்த நம்பி இருந்த இதுக்கு அவர்கள் வந்து இப்ப அந்த நிலங்கள் பொருள்களை வந்து மற்ற பிள்ளைக்கு கொடுத்தாதான் அங்க திருமணம் நடக்கும் என்று சொல்லி அவர்கள் வந்து அந்த நிலங்கள் எல்லாத்தையும் மற்ற பிள்ளைக்கு எழுதி கொடுக்கணும் என்று சொல்லி கதைச்சு கொண்டிருக்கிறார்கள், இங்க பேசி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு என்ன செய்யறது தெரியல அப்படி என்று சொல்லி அங்க இருந்து கடிதங்கள் அல்லது தொலைபேசி அதெல்லாம் கதைச்சு பேசும்போது இங்க வந்து பல விதத்துல வந்து அந்த சுமூகமா 2 பிள்ளைகளை பெற்று நல்ல சந்தோஷமா இருந்த இவர்கள் எல்லாரும் வந்து இந்த கடிதங்கள், இந்த செய்திகள், இந்த தகவலை கேட்ட உடனே அவர்கள் வந்து குழம்பிட்டார்கள். அப்ப அந்த குழம்பி அவர்கள் எங்கள்கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட அவர்கள் வந்து பிரிஞ்சு போறதண்ட முடிவோடு, அதாவது இங்கே உள்ள உள்ளூர் அரசாங்கங்கள்லயே போய் அங்க பிரச்சனைகளை சொல்லி அந்த பிரச்சனைகள் வந்து அரசாங்க மட்டத்துல, உள்ளூர் அரசாங்க மட்டத்திலே வந்து அந்த குடும்ப நலன் காக்கும் பகுதிக்கு வந்து அவர்கள் தான் எங்களை தொடர்பு கொண்டு வருவார்கள் இல்லையா. அப்ப அந்த நேரங்கள்ல நாங்கள் அவர்களிடம் போய் பேசும்போது கதைக்கும் போது வந்து கணவனை பொறுத்தவரையில அவர் வந்து சொல்லுவார், இவ வந்து சரியான ஆள் இல்லை, சரியான மனைவி இல்லை, இவ எனக்கு சரியான ஆளாக இருக்கும் எனக்கு படை இல்லை, அது இது என்று சொல்லி அவர் வேறு ஒரு பக்கத்துலதான் கதைப்பார். அந்த உண்மையான பிரச்சனையை கதைக்கிற அளவுக்கு அவரால முடிவதில்லை. பிள்ளைகளோட தனியாக பேசும் போதும் அவர்களும் முதல்ல வந்து தங்களோட உண்மையான பிரச்சனையை சொல்ல மாட்டார்கள். 2 தரம் 3 தரம் நாங்க நிதானமாக கதைச்சு பேசி இங்க உள்ள சட்ட முறைகள், இங்க உள்ள விவாகரத்து முறைகள், இவைகள் எல்லாம் பேசி இதுகளை கதைச்சு கொண்டு போகும்போது பிறகுதான் 4வது 5வது தரம் கதைக்கும் போதுதான் அவர்கள் வந்து உண்மையான பிரச்சனை என்னென்று சொல்லுவார்கள். அப்ப இந்த உண்மையான பிரச்சனைகளை சொல்லும் போதுதான் இந்த நான் முதல்ல முகவுரியாக சொன்ன அந்த இதனங்கள் இதுகள் என்று சொல்லி கொடுக்கப்பட்ட விஷயத்தை வந்து காலப்போக்குல அந்த பெற்றோர்கள் வந்து மற்ற வேற பிள்ளைகள் இருக்கிறபடியால் அந்த வேற பிள்ளைகளுக்கும் அதை கொடுத்தாதான் தாங்கள் செய்வோம் என்று சொல்லி அந்த ஊர்ல பேசி கதைச்சிருக்குன்னு, அதனால இது குழம்பி போச்சு, இவர் மனுஷன் குழம்பிட்டார் என்று சொல்லி இந்த பிள்ளை சொல்லு. ஆனா இதுகள் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இப்ப நாங்க வந்து இந்த இது வந்து மேலோட்டமாக சீதனமோ அல்லது இப்படியான விஷயங்கள் மாத்திரம் என்று சொல்லி இதை சிந்திச்சோம் என்று சொன்னா இந்த குழப்பங்களை விளங்கி கொள்றது பெரிய கஷ்டம். ஏனென்றா எங்கட சமூகத்தை பொறுத்தவரையில வந்து நிலமண்டதான் எங்களுக்கு சொத்து. அது ஆம்பளை பிள்ளையா இருக்கலாம், பொம்பளை பிள்ளையா இருக்கலாம். குடும்ப அமைப்பிலே வந்து மண்ணண்டது வலு வலு முக்கியமானது. அந்த மண்ணண்ட விஷயத்தோட உளவியல் ரீதியாக மிகவும் ஆழமாக இணைஞ்சு போய் இருக்கிறோம். எங்கட சமூகத்தை பொறுத்தவரையில வந்து எங்கட சமூகவியல், எங்கட குடும்பவியல் வாழ்வு முறை என்னன்னு சொன்னா ஒன்றில் நீர்ப்பகுதி அல்லது நிலப்பகுதி, இந்த ரெண்டும் தான் எங்கட முதலீடு. இந்த நீரும் நிலமும் உள்ள சமூகம்தான் நாங்கள். அப்ப அந்த நீரும் நிலமும் வந்து அடித்தளம் எங்கட உளவியல்ல ஆழமான உணர்வோட சம்பந்தப்பட்டது. நீர் பகுதியில உள்ள இந்த பகுதியில உள்ள சிறு பகுதி வந்து அவைக்கு உரிமையானதா இருக்கும் இல்லையா? அது மாதிரி நிலத்திலையும் வந்து வீடுகளோ அல்லது வயலுகளோ அல்லது ஏதோ பரம்பரை சொத்து இப்படியான விஷயங்கள் வந்து அவர்களுக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கும் இல்லையா? அப்ப அந்த இடங்களிலே வந்து இந்த இவர்களை பொறுத்தவரை இப்ப நான் பேசி அவர்களோட கதைச்சு பேசி பழகும் போது அவர்கள் ரெண்டு பகுதியும் பேர்ந்து வந்ததை சொன்னது என்னன்னு சொல்லி சொன்னா, நிலம் வந்து எப்பவும் வேண்டலாம், எப்பவும் விற்கலாம், எப்பவும் கொடுக்கலாம், அது எங்களுக்கு தெளிவாக விளங்குறது. ஆனா இது வந்து எங்கட பரம்பரையினுடைய சொத்து. இந்த பரம்பரை பரம்பரையாக வந்த பொருள், வந்த நிலம், வந்த இந்த மண் எனக்கு அது உரிமை உடையது. வேற ஒரு தரம் அதுல வந்து உரிமை கோரியல, அது பங்கு போட்டு கதைக்கிற அளவுக்கு இல்லை. ஒருக்கா எனக்கு வந்து வாக்குறுதி அளிச்சா அது எனக்கு என்னுடையது, நான் பேர்ந்து அதை என்னுடைய பிள்ளைகள் இவைகளுக்கு பிரித்து கொடுப்பேன், இதுவும் செய்வேன். ஏன்னா அதுல வந்து நிலம் என்று சொல்லி நாங்க சாதாரணமாக சொல்லுகின்ற நிலம் என்று சொல்ற சொல்லு அல்ல அங்க முக்கியமாக இருக்கு. சமூக பழக்க வழக்கத்துல நாங்க வளர்ந்து வந்த முறையின்படி சில மண்ணுகள் அல்லது சில பரம்பரை சொத்துகள் என்று சொல்றது வந்து எங்களோட ஆழமான உணர்வோட சம்பந்தப்பட்டது. நாங்க வந்து இப்ப அகதியாக எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு இங்கால வெளியில வந்து இருக்கிறோம், ஒரு வெளிநாட்டுல வந்து இருக்கிறோம். அப்படி இந்த அளவு தூரம் வெளிநாட்டுல வந்து இருந்தாலும் அந்த ஊர்ல உள்ள ஒரு அரை பிறப்போ அல்லது 3 பிறப்போ அல்லது 5 பிறப்பு காணி என்று சொல்ற அந்த காணி இப்ப பாருங்க, அவ வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து குடும்பங்களும் பிள்ளைகளும் பெற்று நல்ல சந்தோஷமா இருந்த சோடியல் இல்லையோ? ஆனா அந்த அளவு நல்ல உணர்வுகளும் நல்ல வாழ்க்கை முறைகளும் குழம்பி போனதுக்கு அடிப்படை காரணம் அவ கணவன் மனைவியா இருந்து ஏச்சுப்பட்டு பேச்சுப்பட்டு இதுகளால வரையில்லை. அவர்கள் நல்ல சந்தோஷமா தான் இருந்து இங்க அந்த பெண்ணும் வந்து இங்க படிச்சு தானும் ஒரு சின்ன சின்ன வேலைகள் செய்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியாக பொருளாதார ரீதியாக எல்லாம் இணைஞ்சுதான் அவர்கள் வந்து வாழ்ந்து நல்ல சுமூகமா போய் கொண்டிருந்தது இல்லையா?
ஆனா இந்த நிலம் என்ற ஒரு செய்தி இங்க வந்ததுக்கு பிறகுதான் எல்லா குழப்பத்துக்கும் ஆரம்பம், பெரிய பிரச்சனையாக வந்ததுக்கு அடிப்படை காரணமாக இருக்கு. அப்ப இதுலதான் இப்ப நாங்க வந்து அதுல பேசும்போது கதைக்கும் போது அவர்களுக்கு தெளிவாக சொன்னது, இப்ப இது வந்து உங்களுக்கு வந்து முக்கியமாக உங்களோட உணர்வோட உங்களோட பரம்பரையோட உங்களோட இதுகளோட சொந்தமான ஒரு விஷயம் ஆனபடியினால இப்ப நீங்க வந்து அந்த இப்ப அங்க ஊர்ல அந்த பெண்ணினுடைய பெற்றோருக்கு வந்து பொருளாதார வசதி இல்லாததால இருக்கலாம் இந்த நிலங்களை அவர்கள் கொடுத்து இன்னொரு கல்யாணத்தை மற்ற பிள்ளைக்கு செய்யறதுக்கு நினைக்கிறார். ஆனா நீங்க வந்து இப்ப இங்க நல்லா இருக்கிறீங்க, நல்ல பொருளாதாரத்தோட இருக்கிறீங்க. அந்த இதுல நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க, அந்த நிலத்தை நீங்க வந்து கொடுக்காம திருமண விஷயத்துக்கு தேவையான செலவை நாங்க பொறுக்கிறோம், அந்த செலவை நாங்க தாரோம், நாங்கள் வந்து அதை உங்களுக்கு உங்களை பாதிக்க விடாம நாங்க வந்து அதை பொறுப்படுத்தி செய்யறோம். ஆனா எங்களுக்கு என்று சொன்னப்பட்ட அந்த நிலங்கள் அதுகளை வந்து நீங்க வந்து மாற்றாதீங்க. அது நாங்கள் எப்ப எங்களுக்கு மற்றவைக்கு கொடுக்கலாம் என்ன செய்யலாம்ன்றதை நாங்கள் ஆறுதலாக யோசிக்க வேணும். எங்களுக்கு இப்ப நேரம் இல்லை. ஆனா உங்களோட அந்த திருமண இதுக்கு இன்னொரு பிள்ளைக்கு நீங்க திருமணம் செய்யறதுக்காக இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்ற விஷயத்தை வந்து அந்த விஷயத்தை மாத்தி அமையுங்க. உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருந்தா அந்த பொருளாதாரத்தை நாங்க தாரோம் அப்படி என்று சொல்லி அவர்கள் வந்து பேசி கதைச்சு பேசும்போது அது வந்து சுமூகமாக தீர்க்கப்பட்டிருக்கு. சீதனத்துக்குரிய காசை கொடுத்து அடுத்த பிள்ளைக்கு திருமணத்தை செய்து எல்லாம் செய்து வைக்கும்போது அங்க வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சுமூகமாக முடிந்தது. அப்ப இந்த இடத்துல வந்து அவர்கள் இருவரும் நல்ல கணவன் மனைவியாக நல்ல அன்பாக பாசமாக இருந்து குழந்தையையும் பெற்று குழந்தையையும் வளர்த்து கொண்டு வந்தவர்கள். இந்த நிலம் என்ற ஒரு விஷயம், அந்த சொத்து என்ற ஒரு விஷயம், அந்த விஷயம் அது இல்லாம போக போகுது என்றதால அந்த உளவியல் ரீதியாகவே இவர்களுக்கு பெரிய சிக்கல் வந்துடுது இல்லையா? இப்ப அந்த பையனுக்கு வந்து அதை தாங்க முடியல. ஏண்டா இப்ப அந்த பையனை பொறுத்தவரை அவரே சொல்றாரு இல்லையோ, இது காசல்ல எனக்கு முக்கியம், இந்த நிலமல்ல எனக்கு முக்கியம், இது எங்கட பரம்பரைக்கு உரியது, அது எங்களுக்கு எனக்கு தான் அது வர வேண்டிய முறை, அப்ப நான் அதுக்கு உரிமை உடையவன், அப்ப அந்த உரிமை சொத்து நான் போக விட மாட்டேன். உண்மையில கொடுத்து எல்லாம் செய்த பிறகு அங்க எல்லாமே சுமூகமாக வந்துடுது. அதுக்கு பிறகு அவர்கள் நட்பு ரீதியா இங்கேயும் நட்பு ரீதியாக இவர்கள் இங்கே வாழ தொடர்ந்து இப்போ தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஊர்லையும் அவர்களும் பெற்றோர்கள் மற்ற அந்த சம்பந்த பகுதி சம்பந்த குடும்பங்கள் அவர்களும் இப்ப வந்து கதை பேச்சு எல்லாத்தோடையும் கொடுக்கல் வாங்களோட நல்ல அமைதியா சந்தோஷமாக இருக்கிறார். அப்ப இதுலதான் இப்ப நாங்க வந்து சகோதரங்களா இருந்தா என்ன முறை மச்சாள் மச்சான் என்று பல நெருக்கமான ஏன்னா இப்ப இதுக்குள்ள இப்படியான முறையில சில கல்யாணங்கள் எங்கட பகுதியில நடக்கிறது இல்லையோ, அந்த முறை மச்சான் முறை மச்சாள் இப்படியான சொந்த நெருக்கமான உறவுகள்ல நடக்கிற இந்த திருமணங்கள் இவைகள் எல்லாம் வந்து இப்படி சில நேரங்கள்ல, அதுக்காக எல்லா இடத்துலையும் எல்லா நேரமும் அப்படி நடப்பது என்று சொல்ல இயலாது. சில நேரத்துல அந்த உரிமைக்குரிய நிலங்களோ அல்ல உரிமைக்குரிய அந்த பொருட்களோ தங்கள்கிட்ட இருந்து விலகி போக போகுது என்று சொல்லி சொன்னா அது வந்து அவர்களால தாக்கு பிடிக்க இயலாம இருக்கு. நாங்க வந்து இப்ப உதாரணமாக இங்க வந்து டெனிஸ் அதிகாரிகள் தமிழ் குடும்பங்களோட வேலை செய்வர்களுக்கு வகுப்பெடுக்கிறோம், பயிற்சி வகுப்பெடுக்கிறோம் நான். அதாவது தமிழ் கலாச்சார முறையில குடும்ப வாழ்க்கை முறை எப்படி, உங்களோட இதுல எப்படி, என்ன வித்தியாசம், நீங்க வந்து ஒரு தமிழ் குடும்பத்தோட பேசும்போது கதைக்கும் போது என்ன விதமாக அந்த விஷயத்தை விளங்கி கொள்ளணும், அதை அணுக வேணும் என்று சொல்லி இவர்களுக்கு வகுப்புகள் எடுக்கிறேன் நான் ஆரம்பங்கள்ல இல்லையா. அப்ப அந்த அப்படி எடுக்கும் போது அவர்களுக்கு வந்து விளங்கப்படுத்தி நாங்க சொல்லிக்க அவர்களுக்கு தெளிவாக சொல்றேன்னு சொன்னா, இங்க டென்மார்க் கலாச்சாரத்தை பொறுத்தவரையில வந்து ஒரு பெண் ஒரு பையனை கண்டுபிடிக்கிறார், அல்லது அந்த பையன் ஒரு பெண்ணை கண்டுபிடிக்கிறார். தனித்தனி மனிதர்களாக அவர்கள் வந்து சோடி சேர்கிறார்கள். தங்களுக்கு விருப்பமான நாள் மட்டும் ஒன்றாய் இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அவர் விலகி போகிறார்கள். பேர்ந்த ஒரு புது துணைகளை புது சோடிகளை சேர்க்கிறார். அப்ப இப்படி உங்களோட சமூகத்துல வந்து ஆண் பெண் உணர்வு, விருப்பம், தேவை, அந்த நட்பு, இப்படி பல விஷயத்தால இந்த சோடிகள் வந்து இங்க உருவாகிறார்கள். ஆனா எங்கட கலாச்சாரம் எங்கட சமூகத்தை பொறுத்தவரையில வந்து ரெண்டு குடும்ப அலகுகள் ஒன்றாக திருமணம் செய்வோம் என்று கதைச்சு பேசி உண்டான பிறகுதான் பேர்ந்து ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்க துவங்கினேன். அதுக்கு முதல் காதலிச்சு செய்கிறதுன்றது அங்க நடக்குது, அது இல்லாம அப்படி இல்லாம இருப்பது கிடையாது. ஆனா சாதாரண வளமை முறையில ரெண்டு குடும்பங்கள் வந்து முதல்ல தங்களுடைய குறிப்புகளை பார்த்து அந்த குறிப்புகளின் பொருத்தங்கள், அந்த கிரக பொருத்தங்கள், ஜோடி பொருத்தங்கள், இப்படியான பல பொருத்தங்கள் எல்லாம் பார்த்து 13 பொருத்தத்துல 8 பொருத்தம் பெற வேணும், 7 பொருத்தம் பெற வேணும், செவ்வாய் குற்றங்கள், அப்படியான பல கன விஷயங்கள் அதுல வந்து சோதனை செய்யப்படுகின்றது இல்லையோ. ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கிறதுக்கு, சோடியாக கொண்டு வாரதுக்கு, திருமணம் செய்து கொடுக்க முதல் பல விஷயங்கள் வந்து எங்களோட சமூகத்துல செக் பண்ணப்படுது, சோதிக்கப்படுது இல்லையோ. அப்ப அந்த சோதனைகளுக்கு இடையில வந்து ரெண்டு குடும்ப பகுதி வந்து அந்த விஷயங்களை கதைச்சு பேசி முதல்ல செக் பண்ணி பார்க்கிறார்கள். இவர்களுக்கு வந்து திருமணம் செய்து கொடுத்தா இவர்கள் வந்து இணைஞ்சு வாழ்வார்களா, அல்லது இவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் எல்லாம் திடகாரோக்கியமா இருக்கும். அதெல்லாம் இந்த சாத்திரம் அல்லது இந்த குறிப்பு இதுகளை பொறுத்தவரையில அது பழைய முறையில நாங்கள் அப்படித்தான் இதை பார்க்கிறோம் இல்லையா. அந்த பொருத்தம் பார்க்கிற இதுகள் எல்லாம் பார்த்துத்தான் ரெண்டு குடும்பம் வந்து முதல்ல வந்து ஒற்றுமைக்கு வருகிறார்கள். இப்ப குறிப்புகள் இதுகளெல்லாம் கிட்டத்தட்ட பொருந்திட்டுது, இந்த இதுக்குள்ள பொருத்தத்தை வச்சுக்கொண்டு இதுக்குள்ள நாங்க திருமணம் பேசியிருக்கோம், அந்த பையன் இப்படி பொம்பளை பிள்ளைக்கும் அந்த வீட்டுக்காரர் இப்படி நாங்க இந்த குடும்ப ஆக்களோட திருமண இதை பேசியிருக்கோம், உங்களுடைய ரெண்டு பேர்ட்ட சாதகங்கள் குறிப்புகள் இதுகெல்லாம் வந்து பெரும்பாலும் பொருந்துது, நல்ல பொருத்தமாக இருக்கு. அப்ப இந்த பொருத்தங்கள் இருக்கிறபடியினால உங்கள் ரெண்டு பேரையும் திருமண பந்தத்துல இணைச்சு உங்களை குடும்பமாக உருவாக்கி வாழ வைக்கலாம் என்று சொல்லி நாங்க முடிவெடுத்து. அப்ப இந்த இடத்துல வந்து இப்ப எங்கட ஊர் முறையில வந்து திருமணம் என்று சொல்றது வந்து ரெண்டு குடும்ப அலகுகள் ஒன்றாக இணைந்து தங்களுக்குள்ள சோடி பொருத்தம் எல்லாம் பார்த்து நாங்க இணையலாமா என்று சொல்லி எல்லாம் செக் பண்ணி பார்த்து அதுக்கு பிறகுதான் நாங்க திருமணம் உருவாகும். அப்ப அந்த அந்த திருமண பந்தத்துல தான் கன பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்து அந்த பேச்சுவார்த்தைகளின் பெருமதியை கூடாக பெறுபேருக்கு ஊடாகத்தான் ஒரு சோடி என்றது இயற்கையாக பழைய காலத்துல இருந்து இயங்கிக் கொண்டிருக்கு. ஆனா தற்காலத்துல வந்து இந்த முறைகள் சிலது பலது அடிபட்டு போகுது. வெளிநாடு இப்ப நாங்க வந்த பிறகு எங்களுக்கு வந்து பொருளாதாரம் என்றது வந்து பல சுபீட்சமாக இருக்கு இல்லையா? ஊர்ல வந்து அந்த பொருளாதார பிரச்சனை இருந்தபடியால தான் இந்த குறிப்புகள் சாதகம் இதுகள் எல்லாம் பார்த்து இனி அங்க வந்து வெறும் பொருளாதாரம் மாத்திரமண்டல்ல உடல் நலங்களும் கூட கன பேரு கன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா? அப்ப பல விடயங்கள் பிரச்சனையாக அங்க இருந்து கன விஷயத்துக்கு தீர்வுகள் காண முடியாத, விஞ்ஞான ரீதியாக காண முடியாத போதுதான் அங்க வந்து இந்த பழைய பரம்பரை அல்லது கலாச்சார முறையில குறிப்பு பார்க்கிறது, பொருத்தம் இப்படியான விஷயங்கள் வந்து முக்கியத்துவமா இருக்கு. அதை வச்சுதான் அங்க வந்து நம்பிக்கைன்றதை உருவாக்கி கொள்ளுகிறார்கள். அதுதான் அங்க வந்து மனித வாழ்க்கைய வந்து எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறதுக்கு அல்ல முன்னுக்கு எடுத்துக்கொள்றதுக்கு அந்த குறிப்புகள் சாதகங்கள் பொருத்தங்கள் தான் அங்க உள்ள சமூகங்களுக்கு உதவி செய்கிறது. ஏன்னா இப்ப எங்கட சமூகத்துல அடுத்த முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, ஒருக்கா திருமணம் செய்தா சாகும் மட்டும் அவைதான், இடையில பிரிகிறதோ மாறுறதோ தன்றதன்றதோ அங்க வந்து நுகைவுத்தன்மை இல்லை. அதுக்காக அது இல்லை என்று சொல்லி நான் சொல்ல வரையில அதுகளும் இருக்குதான். ஆனா உண்மையான எதிர்பார்ப்பு சம்பிரதாயம், எங்களோட சமூகத்துல உள்ள சம்பிரதாயம் என்று சொல்றது வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், அதாவது பெண் பிள்ளைகள் வந்து தெளிவா சொல்லுவார்கள் இல்லையோ, நான் கழுத்தை நீட்டி ஒரு தாலியை வேண்டினா அது கடைசியில எந்த மனுஷன் இறந்தோ அல்லது நான் இறந்து போகும்போதுதான் அந்த தாலி கழட்டலாம், இப்போதான் எந்த தாலியை வந்து இறக்கலாம் இல்லையோ. அது மட்டும் அவர் தான் புல்லானாலும் புருஷனும் ஏதோ கன கன பழமொழியெல்லாம் நாங்க வச்சுக்கிறோம் இல்லையோ. அவர் என்னதான் குடிச்சோ வரிச்சோ என்னதான் இருந்தாலும் அவர் எந்த புருஷன் தொட்டு தாலி கட்டினவர். இப்படியான உணர்வுகளுக்கு ஊடாகத்தான் எங்கட வாழ்க்கையில் போய்கொண்டிருக்கிறது இல்லையோ. அப்ப இந்த வாழ்க்கையில் போய்கொண்டிருக்கிற இந்த விஷயத்துலதான் சில இடங்கள்ல வந்து இந்த சொத்துகள் இதுகள் என்று சொல்லும் போது அதுகளும் சில குழப்பத்தை கொடுக்கக்கூடியதை நான் எந்த வைத்திய முறையில ஒரு சில விஷயத்தை சந்திச்சதை இதுல உங்களோட பகிர்ந்திருக்கேன்.
நல்லது. இதிலே இப்போ கவனிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்ற அந்த விடயம் வந்து இந்த இப்படியான சூழ்நிலைக்கு ஏற்றவர்களின் அந்த நிலைப்பாட்டுக்கான ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய உளவியல் பக்கங்கள் இருக்கின்றதா?
உதாரணமாக இங்க மேல தேசத்துல இப்ப இவர்கள் வந்திருக்க குடும்பங்களை இந்த நண்பர்கள் அல்ல சகோதரங்கள் இதுகள் என்று சொல்லி எடுத்தோம் என்று சொல்லி சொன்னா, இங்க வந்து இவர்கள் வந்து ஒரு பெரிய சுதந்திரம் இவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இங்க வந்து வாழ்ற ஆட்களுக்கு வந்து ஒரு பெண்ணாம்பெரிய ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. என்னன்னு சொன்னா, அந்த வயது போன பெற்றோர்களோ பெற்றோற்ற பெற்றோர்களோ அந்த பெரியவர்கள் வந்து இவர்களை சூப்பர்வைஸ் பண்ண, அவர்களை இங்க வந்து மேலோட்டம் பார்த்து இது செய் இது செய்யக்கூடாது அப்படி என்று சொல்றதுக்கு இங்க இல்லை. அந்த பழைய சந்ததி இவர்கள்ட்ட இல்லையன்னா, அப்ப அந்த பழைய சந்ததியிட்ட இருந்து விடுதலை பெற்று இங்க வந்திருக்கிறார்கள் இல்லையோ. அப்ப இது வந்து இவர்களுக்கு பெண்ணாம்பெரிய ஒரு சுதந்திரம், தங்கட ஆணும் பெண்ணும் நினைச்சு தங்கட முறையில கருத்துக்களை முன்வச்சு வாழ்ந்து கொண்டு போறதுக்கு இல்லையோ. அப்ப இவர்களுக்கு பெண்ணாம்பெரிய ஒரு சுதந்திரம், அந்த பழைய சந்ததி வந்து இவர்களை கட்டுப்படுத்தவோ இவர்களை கண்காணிக்கவோ இவர்களுக்கு அயல்லையோ இல்லாம இவர்கள் வந்து சுதந்திரமா இங்க வாழுகிறார்கள் இல்லையோ. அப்ப இது வந்து இத சரியான முறையில் அவர்கள் புரிந்து பண்படுத்தி பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி சொன்னா இங்க கன முறிவுகளோ குழப்பங்களோ வர்றதுக்கு இடமே இல்லை. அப்ப இப்படியான முறையில தான் அவர்களுக்கு வந்து நாங்க வந்து அதுகளை தெளிவுபடுத்தும் போது அவர்கள் வந்து பல பேர் நல்ல தெளிவாக விளங்கி கொண்டும் போது இந்த பிரச்சனை தாங்களாயே தீர்த்து கொள்ளுகிறார். அடுத்தது இன்னும் ஒரு விஷயம், இப்ப நீங்க இதுல வந்து பேசிக்கொண்டும் போகும்போது இன்னும் ஒரு வகையான குடும்பங்களோட நான் இங்க வேலை செய்த அனுபவங்கள் எனக்கு இருக்கு. இப்ப உதாரணமாக இங்க வந்து பிள்ளைகள் இங்க வந்த பிறகு தங்களுடைய அப்பாவோ அம்மாவோ அங்க ஊர்ல இருப்பார்கள். கூடுதலாக அம்மாமார் தனியா இருக்கிற நேரங்கள்ல வந்து அது பொம்பளை இந்த சாவுக்கூடாக அந்த தாய்மார்கள் இங்க வருவார்கள் இல்லையோ, யாருடைய ஒரு தாயோ அங்க வருவார்கள் இல்லையோ. அப்ப அவர்கள் இங்க வரும்போது பிள்ளைகளோட வீட்டுல தான் இருக்கணும். அப்ப இந்த பிள்ளைகளோட வீட்டுல இருக்கும் போது சில பெற்றோர் வந்து பிள்ளைகளோட குடும்பம் அதுக்குள்ள நாங்க தலையிடக்கூடாதுன்னு பலு நிதானமா அமைதியா இருந்து வாழ்க்கையை கொண்டு போறார்கள். ஆனா சில பெற்றோரை பொறுத்தவரையில வந்து பிள்ளை வந்து எத்தனை வயது வந்து குழந்தை பெற்றாலும் அது அவருக்கு இன்னும் பிள்ளையா தான் இருக்கு. அப்ப அந்த தாய்மார் வந்து தன் மகளை வந்து இன்னும் தன் சின்ன பிள்ளையா தான் அவ நினைக்கிறேன் இல்லையோ. அப்ப அந்த மாதிரி தாக்கத்தோட அந்த தாய்மார் வந்து தங்கட மகளை வந்து தனக்கு உரிமை உடையதாக அந்த மகளுக்கு கிடைக்கிற பொருளாதார இதுகள் எல்லாத்துலயும் தனக்கும் பங்கு வேணும் என்று சொல்லி இதுகள் நினைக்கிற இப்படியான பண்புகள் வரும்போது தன் மருமகன்கிட்ட இருந்து தன் மகளை பிரிக்க பார்க்கிறான்.
அப்படியான சிக்கல்களும் இங்க நடந்து இப்ப நான் வந்து அதுக்கும் பல விஷயங்கள் வேலை செய்திருக்கேன் இல்லையா. அப்ப அந்த இடத்துல வந்து இந்த தாயண்ட வர முதல் எல்லாம் நல்ல அந்யோன்யமாக வாழ்ந்த குடும்பம். எந்த கொண்டாட்டத்துக்கு போகைக்கும் ரெண்டு பேரும் உண்டா போவார்கள், உண்டா வருவார்கள், நல்ல சந்தோஷமா அந்யோன்யமா இருந்தவர்கள் இல்லையோ. இந்த தாயண்ட ஒரு பாத்திரம், அந்த பாத்திரம் இங்க வந்த பிறகு அவர்களுக்கு இடையில கன இடைவெளி வந்துடுது. அப்ப அந்த இடைவெளி அவர்களுக்குள்ள இடையில மாத்திரம் அல்ல, இப்ப அவர்களுக்கு 2 பிள்ளை அல்லது 3 பிள்ளைகள் இருந்திருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு இப்ப உதாரணமாக 8 வயது, 10 வயது, 15 வயது என்று ஒரு வயது வந்த பிள்ளைகளாக வந்திருப்பார்கள் இல்லையா. அந்த பிள்ளைகள் வந்து இந்த வயது போன தங்களோட அம்மம்மாவோ அல்லது அப்பாவின் அம்மாவோ இவர்களோட வந்து கதைக்க பேச இயலாம இருக்கு. அவர்களுக்கு வந்து அந்த தொடர்பாடல் வந்து பெரிய கஷ்டம். ஏன்னா அப்பா அம்மா அம்மம்மா அவர்களுக்குரிய மொழி வேகம் மாதிரி தமிழ்ல இவர்களுக்கு பேச முடியாது. இவர்கள் வந்து இங்கத்திய மொழி, டேனிஷ் மொழி இதுகள்ல தான் சேரலாம். இப்ப தங்களோட தாய் அம்மா அப்பாவோட கூட கதை பேசும்போது கூட இந்த டேனிஷ் மொழியில தான் கூட கதைச்சு பேசுறது அவர்களுக்கு இலகு. அதுக்காக அவர்கள் தமிழ் தெரியாது என்று தமிழ் கதைப்பார்கள். ஒரு சந்தோஷமான ஒரு நேரத்துல ஆறுதலா இருக்கும்போது தமிழ்ல பேசுவார்கள். ஆனா கொஞ்சம் கோபம் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துட்டுதுன்னு சொன்னா உடனே டெனிஷா மாறிடும் இல்லையோ. அந்த தமிழ்ல அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு சில பிள்ளைகளுக்கு இயலாது இல்லையோ. ஆனா இந்த வயது போன இந்த பாட்டி பாட்டன் இவர்களும் வந்திருக்கும் போது சாதாரண நேரத்துல அவர்கள் வந்து மரியாதை கொடுத்து கதைக்கிறார்கள். ஆனா தாங்கள் தங்கட பாட்டுல பிரச்சனை படும் போது அல்ல அம்மாவுடைய அப்பாவுடைய இதுன்னு கதைக்கும் போது அவ வந்து ஏதாவது சொல்ல வந்துன்னு அவ வந்து அதுக்குள்ள தடையாக வந்துன்னு சொன்னா அவைக்கு வந்து கடுமையாக பேசுகிறார்கள் இல்லையோ. அப்ப நான் போய் வேலை செய்த இடத்துல சில வேளையில அந்த பிள்ளைகளை கேட்குது, உனக்கு இந்த வீட்டிலே என்ன அலுவல், நீ ஏன் இங்கே இருக்கிற, நீ வெளியில போ, நீ இங்கே இருக்கக்கூடாது, இது என் அம்மா, இது அப்பா, நாங்கள் பிள்ளைகள், இவ எவ்வளவு பேருக்கு தான் இங்கே டென்மார்க் அரசாங்கம் சட்டத்துல தந்திருக்கு. ஏன்னா இந்த பிள்ளைகள் சில பிள்ளைகள் வந்து வீட்டுல உள்ள பிரச்சனைகளை கையாள முடியாத போது பள்ளிக்கூட ஆசிரியர்மாரோட போய் கதைக்கிறார்கள், வகுப்பு ஆசிரியர்மாரோட போய் கதைக்கிறார்கள் இல்லையோ. அப்ப வகுப்பு ஆசிரியர்மார் வந்து டென்மார்க் சட்டத்தை சொல்லி கொடுக்கிறார்கள் இந்த பிள்ளைகளுக்கு. இப்ப 8 வயது, 10 வயது, 12 வயது, 15 வயது வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து வகுப்பாசிரியர் வந்து டென்மார்க் சட்டத்தை சொல்லி கொடுக்கிறார்கள் இல்லையோ. இங்க டென்மார்க் சட்டத்தின்படி அம்மா அப்பா பிள்ளைகள் மாத்திரம்தான் ஒரு வீட்டுல இருக்கலாம். அதுக்கு மேற்பட்ட வயதுக்கு மூப்பன்னு சொன்னா அவ சீனியர், அதாவது வயது போன ஆக்களுக்குரிய அறையில போய் இருக்கணும், வயது போன ஆக்களுக்குரிய கட்டிடங்கள்ல போய் இருக்கணும். அவ வந்து உங்களோட குழந்தை பிள்ளைகள வாழ்க்கையில வந்து தலையிடக்கூடாது. அப்ப இதுகளெல்லாம் சொல்லி கொண்டு வரும்போது இந்த பிரச்சனைகள் வந்து பெரிதாக முத்தி கொண்டு வந்து இப்ப அந்த நேரங்கள்ல இப்ப நாங்கள் வந்து வைத்திய இதுக்கு எங்களை கூப்பிட்டு கதைக்கும் போது பேசும்போது தான் நாங்க வந்து அதை போய் பார்த்து அதை வடிவ அலசி ஆராய்ஞ்சதுகள் எல்லாம் செய்யும் போது அந்த தாயை பொறுத்தவரையில வந்து அதாவது மனைவி இந்த தாய் என்ற அந்த பாட்டி அவ பொறுத்தவரையில வந்து அவவுக்கு வந்து இந்த மகள் இவை எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் தனி குடும்பம், அதுக்குள்ள நான் தலையிடக்கூடாது என்று சொல்ற தன்மை குறைவு. அப்ப அந்த இடத்துல அவர்கள சின்ன சின்ன விஷயங்கள், இப்ப கடையில போய் சாமான் வேண்டி காசு மிச்சம் காசு கொண்டு வா, எல்லாத்துலயும் தலையிடுங்க. அப்ப அந்த இதுல உதாரணமாக சில இடங்கள்ல வந்து மகளுக்கு நீ எல்லாத்துக்கும் கணக்கு கேள், அவர் சரியான கணக்கு தரவும், அவர் பேக்காட்டையில, இதுகளெல்லாம் சின்ன சின்ன விஷயம் ஒரு குடும்பம் ஆணும் பெண்ணும் தாங்கள் சுமூகமா தீர்த்து கொண்டு போற விஷயங்கள் இல்லையோ. அப்ப இதுகளை வந்து செய்யும் போது இப்ப நாங்க வந்து அந்த உள்ளூர் அரசாங்க அதிகாரிகள் இவர்களுக்கு வந்து விஷயத்தை விளங்கப்படுத்தி, இது இந்த குடும்பம் வந்து இப்ப உதாரணமாக ஊர்கள்ல இருந்து வந்தாக்கள் அந்த ஊர் முறைப்படி அந்த பாட்டி சிந்திக்கிறா. அப்ப அதுல நாங்கள் வந்து பிழை என்று சொல்லவோ அவ திருத்தி அமைக்கிறதுக்கோ எங்களுக்கு கஷ்டம். ஆனா நீங்க ஒரு விஷயத்தை செய்யலாம், இந்த பிள்ளைகள இருக்கிற இந்த வீட்டுக்கு பக்கமாக இன்னும் ஒரு அறை ஒன்று எடுத்து அந்த அவ வந்து தனியாக விட்டீங்கள் என்று சொல்லி சொன்னா அவ இங்க அடிக்கடி வந்து சாப்பிடலாம் இருக்கலாம், ஆனா பேருந்து போய் தன் அறையில இருக்கலாம் இல்லையோ. அப்ப அவைய வந்து முற்றுமுழுதா தனிச்சு விடுறே இல்லை இல்லையோ. அப்படியான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் போது இந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்க்கக்கூடியதாகவும் சுமூகமாக போகக்கூடியதாகவும் அந்த குடும்பத்திலே வந்து ஒரு குதூகலமான தன்மைகள் முடிஞ்ச அளவுக்கு திரும்பியும் வரக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருந்ததை நான் அவதானிச்சேன்.
சிறப்பாக இந்த பணி உளவியல் ரீதியான நீங்கள் இப்பொழுது ஓய்வு பெற்ற நிலையிலே இருந்து கொண்டு உளவியல் ரீதியான பணியை செய்து கொண்டு வருவது எங்களது மக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான விடயமாக இன்று அதை பற்றி கதைத்திருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த இது நாங்கள் பார்க்கக்கூடியதாக கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கான தீர்வு எப்படிப்பட்டது என்பதையும் இன்று நாங்கள் கலந்து கதைத்திருந்தோம். சிறப்பு. நீங்கள் எங்களோடு கலந்திருந்து எங்களுடைய மக்களுக்கான பணிகள் உளவியல் ரீதியாக செய்வதையிட்டு உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி நேயர்கள் எல்லோருக்கும் நன்றி. நாங்க அடுத்த தொடர்ல சந்திக்கலாம்.
நிச்சயமாக அடுத்த தொடரில் சந்திப்போம். உண்மையும் கூட உளவியல் ரீதியாக எங்களுடைய மக்களின் மனோநிலைகள் இருக்கின்ற சூழ்நிலைகளை பொறுத்து அதற்கேற்ற ஒரு ஆலோசனையாக பல ஆலோசனைகளை வழங்கி சென்ற வருடத்திலிருந்து இந்த வருடத்தை தொட்டிருக்கின்றார் ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்கள். டென்மார்க்கிலிருந்து அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு ஸ்ரீ கதிர்காமநாதன் ஐயாவை இணைத்து தந்த சற்குணம் ஐயாவுக்கும் ஒளிப்பதிவு துறையில் பணி புரிந்து உதவி செய்த சற்குணம் ஐயாவுக்கும் ஸ்ரீ கதிர்காமநாதன் ஐயாவின் மகளுக்கும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை இந்த நிகழ்வுக்கான அனுசரணை வழங்கியவர்கள்
Tagespflege Volksstraße. ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் Tagespflege Werkstatt.
இந்த நிகழ்ச்சிக்கான அனுசரணையை வழங்கியவர்களும் இன்றைய நிகழ்விலிருந்து விடைபெறுகிறோம். மருத்துவர் நாம் நிகழ்விலே அடுத்த வாரம் மீண்டும் உங்களை சந்தித்துக் கொள்ளும் வரை நன்றி, வணக்கம்.
டாகஸ்பிளிக ஃபோர்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம். டாகஸ்பிளிக 1000க்கு மேற்பட்டவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இல்லத்தில் தங்கி வாழ்வோர் வீடு சென்று அழைத்து வந்து நாளாந்த பராமரிப்பு, மருத்துவ உதவி, உடல் பயிற்சி, சிறந்த உணவு வழங்கல், விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள், சுற்றுலா அழைத்து செல்லல், இன்னும் பல உப உதவி சேவையுடன் மிளிர்ந்து நிற்கும் டாக்கஸ் பிளிக முதியோர் பராமரிக்கும் இல்லம். இங்கு வந்தவர்கள் தங்கள் இல்லங்களில் வாழ்வது போல் வாழ்வது இவர்கள் முகமலர்வில் தெரிகின்றது. தொடர்புகளுக்கு கே வதனி செல்வநாதன், லிண்டன்ஸ்ட்ராச 16A, 68623 half high. தொலை தொடர்புகளுக்கு 0049 6241 3099103. கை தொலைபேசி 0049 162 205 1624. முதியோர் பராமரிப்புக்கு டாக்கஸ் பிளிக ஃபோர்ஸ்டாஸ். இது ஒரு ஈழத்தமிழ் பெண்ணின் சாதனை. முதியோர் பராமரிக்கும் இல்லம்.